ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுற மகளிர் தினத்துக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நடந்த ஒரு சம்பவத்தின் காரணமாக தான் இன்றைக்கி நாம் சர்வதேச மகளிர் தினத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கோங்க. இதற்கான விதை எப்போ விதைக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நியூயார்க் நகரத்தில் தொழிலாளர்கள் இயக்கத்தில் பதினஞ்சாயிரம் பெண்கள் பேரணியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான சம்பளத்துக்காகவும் வேலை நேரத்தை கம்மி பண்ணுறதுக்காகவும் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு பதினஞ்சாயிரம் பெண்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுல தொழிலாளர் இயக்கத்தில் சார்பாக பேரணியில வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த அறிவிப்பு வந்து ஐரோப்பியர்களுக்கிடையே ஒரு கவனத்தை வந்து ஈர்த்துச்சுங்க. இதன் விளைவா ஜெர்மனியில இருந்த சோசியல் டெமோக்ராட்டிக் கட்சியோட பெண்கள் அலுவலகத்தின் தலைவராக இருந்த கிளாரா ஜெட்கின் வந்து ஒரு சர்வதேச பெண்கள் தினத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. அவங்களோட முயற்சியின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ஆஸ்திரியா, டென்மார்க்கு, ஜெர்மனி அப்புறம் சுவிட்சர்லாந்தில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி முதல் சர்வதேச பெண்கள் தினம் வந்து கொண்டாடப்பட்டுச்சுங்க. மார்ச் பத்தொன்பதாம் தேதி கொண்டாடப்படுற சர்வதேச மகளிர் தினம் எப்படி மார்ச் எட்டாம் தேதிக்கு மாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ரஷ்யாவோட பெட்ரோகிராட் அப்படிங்கிற பகுதியில் ரொட்டி மற்றும் அமைதி, அதாவது பிரெட் அண்ட் பீஸ் அப்படிங்கிற ஒரு போராட்டம் மார்ச் எட்டாம் தேதி நடக்குதுங்க. நெவ்ஸ்கி ப்ராஸ்பெக்ட்னு சொல்லப்படுற ரஷ்ய தலைநகரத்தோட மையத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து கூடுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயகத்தை காத்த வீரர்களோட குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு அப்போ இருந்த ஜார் அரசாங்கத்துக்கிட்ட பேனர் ஏந்தி கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க. எதனால இந்த போராட்டம் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் உலகப்போர் முடிஞ்ச பிறகு அங்கே வந்து உணவு பற்றாக்குறை வந்து ஏற்படுதுங்க. அதாவது அவங்க ரொட்டி வந்து சாப்பிடுவாங்க, பிரெட்டு சாப்பிடுவாங்க. அந்த பிரெட்டு வந்து பற்றாக்குறை வந்து ஏற்படுது. ரொட்டி துண்டுகளுக்காக பெண்கள் வந்து நீண்ட வரிசையில் நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்க குழந்தைகளுக்கு போதுமான உணவு கிடைக்கல அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்படும் போது பெண்கள் கோபம் அடைஞ்சு மார்ச் எட்டாம் தேதி உணவு மற்றும் அதாவது பிரெட் அப்புறம் பீஸ் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு போராட தொடங்கினாங்க. முதல் நாளே ஒரு லட்சம் தொழிலாளர்கள் பிரெட்டை வந்து கொடுங்க, ஜார் ஆட்சி வந்து ஒழியட்டும் அப்படின்னு பேனர் ஏந்தி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் போராட்டக்காரர்களோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா உயர்ந்துடுச்சுங்க. கூட்டம் அதிகமானோடனே போராட்டக்காரர்களை வந்து விரட்டுறதுக்காக ரஷ்ய போலீஸ் வந்து களம் இறங்குறாங்க.
அதன் பிறகு இரு தரப்புக்கும் மோதல் வந்து உருவாயிட்டு, மோதல் ஏற்பட்ட பிறகும் போராட்டக்காரர்கள் பின்வாங்கலை. இதை பார்த்துட்டு ரஷ்ய இராணுவம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராட்டக்காரர்களோட இணைஞ்சு அவங்களும் போராட்டத்தில் ஈடுபட தொடங்கினாங்க. ஒரு வாரம் நடைபெற்ற இந்த கடுமையான போராட்டத்தினால ஜார் ஆட்சி வந்து முடிவுக்கு வருதுங்க. அதாவது முடியாட்சி வந்து வீழ்ச்சி அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சோவியத் யூனியன் வந்து உருவாகுது. இதைத்தான் வந்து ரஷ்ய புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்ய புரட்சியில் ஈடுபட்ட பெண்களை வந்து கௌரவிக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் விளாடிமிர் லெனின் மார்ச் எட்டாம் தேதியை பெண்கள் தினமாக வந்து அறிவிச்சிருக்காருங்க. அதன் பிறகு தான் சோசியலிஸ்ட் அப்புறம் கம்யூனிஸ்ட் நாடுகள் மார்ச் எட்டாம் தேதியை சர்வதேச பெண்கள் தினமாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஸ்பெயின் அப்புறம் கம்யூனிஸ்ட் நாடான சீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சர்வதேச பெண்கள் தினத்தை வந்து விடுமுறையாக அறிவித்தாங்க. இறுதியாக பல வருஷங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் எட்டாம் தேதியை சர்வதேச பெண்கள் தினமாக ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பிறகு நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் சர்வதேச பெண்கள் தினத்தை வந்து கொண்டாட தொடங்கிட்டாங்க. இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த சர்வதேச பெண்கள் தினத்தை விடுமுறையாக அறிவிச்சிருக்காங்க. இப்படி கஷ்டப்பட்டு வாங்கப்பட்ட இந்த சர்வதேச பெண்கள் தினம் இப்போ எப்படி கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் நிரம்பி வழியிற ஒரு வழியிற நாளாக தாங்க இருக்குது. எதனால எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபலங்களும் பிராண்டுகளும் பெண்களை வந்து ஈர்க்கிறதுக்காக இந்த தினத்தை வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முன்னெல்லாம் பெண்களுக்கு ஒரு அநீதி இழக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த பெண்கள் சார்ந்த இயக்கங்கள் வந்து ஒன்று கூடி போராடுவாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை தவறாக வழி நடத்தக்கூடிய நபர்களாக தான் இந்த பெண்கள் இயக்கம் வந்து இருக்குங்க. இப்போ ரஷ்யாவே எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குறதுக்கு முன்னாடி ரஷ்யாவில் பூக்களோட விலையெல்லாம் அதிகமாயிட்டுங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகளிர் தினம் அன்னைக்கு ஆண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பூங்கொத்து வந்து கொடுப்பாங்க. பெண்களும் மற்ற பெண்களுக்கு வந்து பூங்கொத்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அங்கே ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமே நடக்கும். அதனால ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குறதுக்கு முன்னாடி ரஷ்யாவில் பூக்களோட விலையெல்லாம் அதிகமாயிட்டு, ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பெண்கள் வந்து படிப்பையும் வேலையும் விட்டுட்டு குழந்தை பெற்றுக்க முன்னுரிமை கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காருங்க. குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு அவசியமான விஷயந்தாங்க. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து எதற்காக இதுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர இருக்கிற மூன்றாம் உலகப் போரை கருத்தில் கொண்டு தான் இந்த முன்னுரிமையை வந்து கொடுக்க சொல்கிறாப்புல.
இதில் பெண்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியும் வேலையும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான விஷயம். இதை ரெண்டையும் ஒரு பெண் இழந்துட்டாங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் பெண்கள் வந்து கௌரவமாக வாழ முடியாது. அதுக்காக ஆண்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை பறித்து பெண்களுக்கு இங்கே கொடுக்க சொல்லுங்க. பொது உடைமை அப்படிங்கிறத விட இங்கே வந்து சரிசமமாக சம உரிமை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண் பெண் இருவருக்குமே கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டியது ஒரு அவசியமாக இருக்குங்க. காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.